அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பொங்கல் பரிசாக ரூபாய் 1000, மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 யாருக்கு கிடைக்கும், யாருக்கு கிடைக்காது, தற்போது தமிழக அரசு என்ன மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றியும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மற்றும் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ வரக்கூடிய 2024ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரூபாய் 1000 கண்டிப்பாக அனைவருக்கும் வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் குறிப்பிட்ட நபர்களுக்கு கிடைக்காது என அறிவிக்கப்பட்டனர். அதாவது தகுதியற்றவர்கள் யார் என தற்போது பார்க்கலாம். குறிப்பாக ஜனவரி மாதம் மட்டுமே உங்களுக்கு ரூபாய் 2000 கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதாவது பொங்கல் பரிசாக ரூபாய் 1000மும் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000மும் கண்டிப்பாக உங்களோட வங்கி கணக்கில் வர வைக்கவும். ஆனால் குறிப்பிட்ட நபர்களுக்கு எப்படி ரூபாய் 1000 கொடுப்பாங்க, இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் மூலியமாக பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டும்தான் வழங்கப்படும்னு அவ்வப்போது அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது ஜனவரி மாதம் 5ஆம் தேதி இன்றைய நாட்கள் பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் 1000 பொங்கலுக்கு முன்னாடியே கொடுக்கப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இந்த பொங்கல் பரிசு தொகை ரூபாய் 1000 ரேஷன் கடைகளில் மட்டும்தான் கொடுப்பாங்க. உங்களோட வங்கி கணக்கில் கண்டிப்பாக வர வைக்கப்பட மாட்டாது. அதே போன்று மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 உங்களுக்கு உங்களோட வங்கி கணக்கில் மட்டும்தான் வர வைக்கப்படும். ஆனால் இதை நேரடியாக கொடுக்கப்பட மாட்டாங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 வந்து ஜனவரி மாதம் 10ஆம் தேதியே கொடுக்கப்படும் என தற்போது தமிழக அரசு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டார்கள். அதே போன்று பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் 1000 PHH ration அட்டைக்கும் PHH AAY ration அட்டைக்கும் அந்தியோதயா அண்ணா யோஜனா கார்டுகளுக்கும், அதாவது 35 கிலோ அரிசி வாங்கும் அட்டைதாரர்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போன்று NPHH எனப்படும் முன்னுரிமையற்ற ரேஷன் கார்டுகளுக்கும் வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டது. யாருக்கு கிடைக்காது அப்படின்னா பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் 1000 NPHH S ration அட்டைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அதாவது சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. NPHH NC ration அட்டைதாரர்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்காது. இந்த ரேஷன் அட்டை தவிர்த்து மற்ற 3 ரேஷன் கார்டுகளுக்கும் கண்டிப்பாக ரூபாய் 1000 கொடுக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று பொங்கல் பரிசு தொகுப்பாக என்னென்ன கொடுக்கப்படும்னா 1 கிலோ சர்க்கரை, 1 கிலோ பச்சரிசி, ஒரு முழு கடை கரும்பும் மற்றும் ரூபாய் 1000மும் கண்டிப்பாக கொடுக்கப்படும். கூடவே வேஷ்டி சேலையும் கண்டிப்பாக வழங்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு ஜனவரி மாதம் 10ஆம் தேதிக்குள்ள மகளிர் உரிமை தொகையும் ஜனவரி மாதம் 5ஆம் தேதிக்குள்ள ரூபாய் 1000 ரொக்க பணமும் கண்டிப்பாக கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.